அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெற்றோரை பேணி பாதுகாப்போம். தாய் தந்தையர்களை சபிக்காதீர்கள். அடுத்தவர் பெற்றோரையும் ஏசாதீர்கள். அவர்களை அவர்களுடைய முதுமை காலத்தில் பேணி காப்பாற்றுங்கள். அவர்களது தவறுகளுக்காக அவர்களை ஒதுக்கி விடாதீர்கள். உணவிற்காக அல்லது மருத்துவத்திற்காக வேறு செலவினங்களுக்காக அவர்களை மற்றவர்களிடம் கையேந்தும் நிலைக்கு விட்டு விடாதீர்கள். அவர்களின் தேவைகளை நேரம் அறிந்து பூர்த்தி செய்யுங்கள். அவர்களை வைத்து பராமரிக்க இயலவில்லை என தட்டி கழித்து கைவிட்டு விடாதீர்கள். நீங்கள் உண்பது ஒரு ரொட்டியாயினும் ஒரு பழமாயினும் அதிலும் பங்கிட்டு அவர்களின் பசியை போக்குங்கள். மன வாழ்க்கையிலும் தொழில் துறையிலும் குழந்தை வளர்ப்பிலும் அவர்களது அறிவுரைகளை புறக்கணிக்காதீர்கள். நமக்காக பல இன்னல்களை சகித்து தங்கள் சுய இன்ப துன்பங்களை ஒத்தி வைத்து நமக்காக வாழ்ந்து முடித்த நம் பெற்றோரே நமது ஆயுட்கால பொக்கிஷம். அவர்களை பாதுகாப்போம். பெற்றோரை பேணுங்கள். மனைவி, கணவன், அவர்களது பெற்றோரும் உங்களுக்கு அமானிதங்களே. உங்களது பெற்றோரை வளப்படுத்தி உங்கள் துணைவர்களின் பெற்றோரை தாழ்த்தி விடாதீர்கள். அவர்களின் கண்ணீருக்கு ஆளாவது நரக நெருப்பின் சாபத்திற்கு சமமாகும். உங்களது பிள்ளைகளுக்கும் கூட இதை கற்பித்துக் கொடுங்கள். நண்பா, மீண்டும் ஒரு முறை நாம் பிறக்கப் போவதில்லை. நம் பெற்றோரை அவர்கள் மரணத்திற்கு பிறகு காணப்போவதுமில்லை. ஆகவே பெற்றோரை பேணி பாதுகாப்போம். நன்றி.